அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது சிறப்பு வாய்ந்த மகாலய அமாவாசையில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தலாம். முதலாவது என்ன செய்யணும்னு பார்த்தலாம். வருஷந்தோறுமே அமாவாசை வரும். இதில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறது ஆடி அமாவாசை, தை அமாவாசை. இதுலேயும் சிறப்பு வாய்ந்ததாக மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டில் முதல்ல தண்ணீரை கொண்டு சுத்தம் பண்ணணும். நீங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவரா இருந்தீங்கன்னா காலையிலேயே ஆற்றங்கரை குளக்கரைக்கு சென்று அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த நேரத்தில் உங்களுடைய மறைந்த முன்னோர்களை மனதில் நினைத்து வேண்டிட்டு வரணும். முன்னோர்களுக்கு ஆண் வாரிசு இருந்தால் அவங்க தங்களுடைய முழு சிரத்தை கொடுத்து செய்யணும். ஆண் வாரிசு இல்லாத பட்சத்தில் வம்சாவளியை சேர்ந்த பெண்களும் செய்யலாம். அமாவாசை தினத்தில் முழு அர்ப்பணிப்போட ஆண்கள் செய்யணும். அதே போல் இந்த நாளில் செய்யக்கூடாத விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆண்களுக்கானது. முடி வெட்டக்கூடாது, முகசவரம் செய்யவே கூடாது. மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்மளோட பித்ருக்களோட நலன் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லபடியான மோட்சம் கிடைக்கும் நம்ம வேண்டிக்கணும். இப்படி பண்ணுறது நம்மளுடைய குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தினத்தில் நம்மளுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. நிறைவேறாத ஆசைகளோடு இறந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைய தான் மகாலய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த நாளில் ஹோமங்கள் யாகங்கள் கூட நம்ம செய்யலாம். தேவர்கள் பித்ருக்களோட கடன்ல இருந்து விடுபட தகுந்த பூஜைகளும் செய்யலாம். இப்படி நம்ம பண்ணும்போது பித்ருக்களுடைய மனம் குளிர ஆரம்பிக்கும். புண்ணிய ஸ்தலங்களை சென்று நீராடினாலும் அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல செய்யக்கூடாத விஷயங்களை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாளில் பூண்டு வெங்காயம் சேர்க்கப்பட்ட உணவுகள் சாப்பிடக்கூடாது. அசைவ உணவுகளும் சாப்பிடக்கூடாது. வாசனை திரவியங்கள் இந்த நாளில் நீங்கள் பூசிக்கொள்ளக்கூடாது. அதே போல ரொம்ப ஆடம்பரமான உடைகளும் நீங்கள் அணியக்கூடாது. போதை வஸ்துக்கள் எதுவுமே எடுக்காம இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிட்டதை நினைத்து நீங்கள் ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை லீட் பண்ணணும் இந்த நாளைக்கு. இந்த நாளில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் திதி எதுவுமே கொடுக்காட்டியுமே நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் ஒரு கைப்பிடி அளவாவது எடுத்து அதை வந்து காக்கைக்கு நீங்கள் படைக்கணும் முன்னோரை நினைத்துட்டு. இப்படி பண்ணும்போதும் நமக்கு முன்னோரோட ஆசை முழுமையாக கிடைக்கும். இதனால் நமக்கு பித்ரு தோஷமே நீங்கள் ஆரம்பிக்கும். பித்ரு தோஷம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. அதாவது குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வருது, யாருக்கு அது ஒன் பை ஒன் எப்போ பாரா ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும், இல்லை உடம்பு சரியாமல் படுத்துட்டே இருப்பாங்க, மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, நீங்கள் எங்கேயாவது வெளியே போனீங்கன்னா அடிக்கடி சண்டை வர்றது, சொத்து பிரச்சனை அதிகமாக வந்துட்டு இருக்கிறது, வழக்கு பிரச்சனைகளும் இருக்கு. இது போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்துட்டே இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த நாளில் அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா பித்ருதோஷம் முழுமையாக விடுபடும் சாஸ்திர நூல்கள் குறிப்பிடுது. அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.